இந்த நூற்றாண்டு மட்டுமில்ல, 14 நூற்றாண்டாக அதுதான் குரான். எந்த நூற்றாண்டுலயாவது இது குரான், இதுலே இதான் குரான், அது குரான் இல்லைன்னு சொல்லி ஒரு ஆர்குமெண்ட் நடந்திருக்கான நடக்கல.
இப்ப இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை எழுதக்கூடிய எழுத்தாளர்ல அவர் ஒரு ஆள். அவருடைய குர்ஆன்ல வந்து 112 சூரா தான். இப்னு மசூதுடைய தொகுத்த குர்ஆன்ல எத்தனை சூரா? 114 சூரா கிடையாது. கடைசி 2 சூரா வந்து குர்ஆனே கிடையாதுன்ட்டார் அவர். கடைசி வரைக்கும் என்ன பண்ணிட்டாரு? குல் அவுது ரப்பில் ஃபலக் வந்து குர்ஆன் கிடையாது, குல் அவுது ரப்பின் நாஸ்ங்கிறது குர்ஆன் கிடையாது, குல் ஹுவல்லாஹு அஹதோட முடிஞ்சிருச்சு குர்ஆன்ன்றவார். அப்ப சஹாபாக்கள்கிட்ட 40க்கும் மேற்பட்ட இது இருந்தது. குர்ஆனுடைய விஷயங்கள்ல மாறுபாட்டு அந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஆட்சியில இருந்ததுனால அவங்க சட்டம் போட்டு சில விஷயங்கள் நினைஞ்சாங்க, செஞ்சு இதை மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க. கவர்மெண்ட் இருந்ததுனால. அதனால நம்ம என்ன விளங்கிட கூடாது, சஹாபாக்கள்லாம் குர்ஆன் விஷயத்துல ஒண்ணா அப்படின்லாம் நம்ம சொல்றதுங்கிறது சரி கிடையாது.